இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மருந்து கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் நான் இதில் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் பெப்பர், 2 ஸ்பூன் ஓமம், அதுக்கப்புறமா இடித்த சுக்கு, அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நான் கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் தூளாக்கிட்டு அதுவும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து நம்ம திப்பிலி போடலாம். நான் வந்து திப்பிலி இதில் ஆட் பண்ணல. இப்போது சப்போஸ் நீங்கள் வந்து ஃபீடிங் மதராக இருந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த திப்பிலி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்பவே சளி இருந்தனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. நான் இதில் ஆட் பண்ணலை. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம வந்து. அப்புறமா நான் கொஞ்சமாக இதில் வந்து இதில் நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா அதை ஒட்டுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துருங்க, கறிகிறதுக்கு முந்தின ஸ்டேஜில். இப்போ அதே கடாயில் ஒரு 3 வரமிளகா, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் தனியா போட்டு முழு தனியா அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே தனித்தனியாக தான் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து துருவன தேங்காய் அரை கப் போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியான அமௌண்ட் நீங்கள் தேங்காய் யூஸ் பண்ணால் போதும். நான் இதில் 3/4 கிலோ வந்து ஃபிஷ் ஆட் பண்ணுறேன். அதாவது 3/4 கிலோ மீன் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து அரை கப் தேங்காய் போதும், தாராளமாக போதும். அதை நல்லா கறியை வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கறியதுக்கு முந்தின ஸ்டேஜில் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க அந்த மசாலா, அந்த கடுகு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் தட்டி இதையும் போட்டு நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து வறுந்துரும். வறுந்ததும் நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி, இந்த மாதிரி ரொம்ப ஃபைனாக இருக்கணும், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து பாறையோட தலையும் முள்ளும் எடுத்திருக்கேன். அது வந்து இதோட ஆத்தென்டிக்கே அந்த பாறையோட தலை முள்ளும் தான், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதை நீங்கள் போட்டு அதை நான் இதில் 3/4 கிலோ அதை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதும் போட்டுட்டு அரை கப் புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளி தேவையில்லை இதுக்கு, அரை கப் புளி போதும். அரை கப் புளியை கெட்டியாக பிசைஞ்சு போட்டுக்கோங்க. அப்புறமா நான் இதில் வந்து ஒரு 20 பல் பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு தான் நம்மளோட இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே. பூண்டு வந்து ப்ரெக்னென்சி போஸ்ட் ப்ரெக்னென்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பூண்டு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க, ஏன்னா சீக்கிரமே அது வத்திரும். தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டு அது வத்துறது வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.